வணக்கம். திருக்குறள் அதிகாரம் அறுபத்தி மூணு இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் அஃது அதனை அடுத்துறுவது அஃது ஒப்பதில். வெள்ளத்து அனைய இடும்பை வெள்ளத்து அனைய இடும் அனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளம் கெடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். மடுத்தவாய் எல்லாம் பகடு அன்னான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து. அடுக்கி வரி அடுக்கி வரினும் அழிவு இலான் உற்ற இடுக்கண் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். அற்றம் என்று அல்லல் படுபவர் பெற்றம் என்று ஓம்புதல் தெற்றா தவர். இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாறக் கொள்ளாதாமை. இன்பம் விழையான் இடும்பை இயல்பு என்பான் துன் துன்பம் உறுதல் இலன். இன்பத்துள் இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகும்தன் ஒன்னார் ஒன்னார் விழையும் சிறப்பு. நன்றி, வணக்கம்.